ஆனா எனக்கு மனோ வந்து ஒரு லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாவே தெரியும். ஆஹ் தெரியுன்றதை விட நல்ல ஒரு தம்பியா, ஒரு ஃப்ரெண்டா நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருக்கோம், நிறைய விஷயம் பேசியிருக்கோம். அவருக்குள்ள இருக்கிற ஏகப்பட்ட திறமையில ஏதோ ஒண்ணு நீங்க பார்த்தது இது ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான், இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். இது இது இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு, ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த லட்சியங்கள்லாம் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அடைஞ்சிருவாரு. ஸோ இந்த புத்தகத்தை பத்தி நம்ம பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இது வந்து எப்படி இவர் எழுதினாரு அப்படின்றது எல்லாரும் மாதிரி எனக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா இந்த கவிதை புத்தகம் வந்து கவிதை புத்தகம் மட்டும் இல்லை, இதுல காதல் சார்ந்த நிறைய விஷயம் இருக்கு. ஸோ காதல் சார்ந்த விஷயம் நிறைய இருக்கிறதுனால காதலிச்சாதான் அது வரும்னு இல்லை, காதலை தெரிஞ்சாலும் வரும். ஸோ முழுக்க முழுக்க காதலை உணர்ந்து எழுதியிருக்காரு, காதலியை உணர்ந்து இல்லை, காதலை உணர்ந்து எழுதியிருக்காரு. ஸோ அது ஒவ்வொரு வார்த்தையுமே ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஒரு பசங்க கிட்ட யாராவது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த புக்கு கிடைச்சதுன்னா இந்த புக்கை வச்சு ஃபிளட் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிடுவாங்க. ஸோ அவ்வளோ நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கும்போது நமக்கே வந்து எங்கேயோ உள்ள பூவெல்லாம் அப்படியே பூக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. வாங்குறவங்க நிறைய பேர் வாங்கி படிங்க. படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதுல எவ்வளவு விஷயம் இருக்கு, எதுக்காக எவ்வளவு எவ்வளவு பேர் இதை பத்தி பேசுறாங்கன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை படிக்கிறது ரொம்ப ஈஸி, அதை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை உட்காந்து அதை எழுதணுன்றதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. அதுக்கான சூழ்நிலை வேணும், அதுக்கான எண்ண ஓட்டம் வேணும், அதுக்கான நேரம் கிடைக்கணும். முதல்ல இவருக்கு அது எப்படிதான் கிடைக்குதுன்னு தெரியல. நிறைய நேரம் வந்து இவரை பார்த்து வியப்படைஞ்சதை விட நிறைய நேரம் பொறாமைப்பட்டிருக்கேன். பொறாமைப்பட்டிருக்கேன்னா எப்படி ஒரு மனுஷனால எல்லா விஷயத்திலையும் ஈடுபட முடியுது, அது வந்து பேசிக். இப்ப நான் என்னை பொறுத்த வரைக்குமே நான் என்னால ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியுது அப்படின்னா நான் அதுக்கு வந்து ரொம்ப பெருமையா நினைச்சுப்பேன். இன்கேஸ் என்னால அந்த விஷயத்த பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு ஏதாவது காரணம் தேடுவேன். நம்மளால இந்த விஷயத்தை ஏன் பண்ண முடியல, இந்த விஷயத்த பண்ண முடியலன்னா நம்மள நம்மளே எதனா சப்பக்கட்டு கட்டிக்கிறது. ஸோ இதனாலதான் நம்ம பண்ண முடியல, இந்த காரணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காரணம் தேடுவோம். ஆனா உழைப்பாளிகள் கன்சிஸ்டன்டா ஜெயிக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா அவங்க காரணமே வச்சுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. இதுல நம்ம தோக்கறோம்னா அதுலயே முயற்சி பண்ணி மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிப்பாங்க. அவர் ஒரு கடுமையான உழைப்பாளி. அதனாலதான் வந்து ஒரு விஷயம் இல்ல, அவர் தொழிலையும் பார்த்துக்கிட்டு இது மாதிரி நிறைய விஷயங்களை கூடவே சேர்ந்து அதுலயும் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு விஷயத்த இன்னைக்கு மட்டும் பண்ணலாம், நாளைக்கு மட்டும் பண்ணலாம், இல்ல ரெண்டு நாள் மூணு நாள் இல்ல ஒரு வாரம் பண்ணலாம். அதை தொடர்ச்சியா அதுல நான் சக்சஸ் ஆகணும், ஃபெயிலியர் ஆகணும், எண்ட் ஆஃப் the டே அது நடக்கும்போது பாத்துக்கலாம். அது வரைக்கும் நான் அதுல என்னோட முயற்சியை போட்டுட்டு இருப்பேன். நான் வெற்றி என்றது என்னைக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், அதை அன்னைக்கு நான் டேஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா. அது இருக்கிறவங்க, அந்த குணத்தை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா பெரிய ஆள் ஆவாங்க. நான் மேடம் கிட்ட கூட நேத்து கூட சொல்லிட்டு இருந்தேன், அது அவரு அவரை பத்தி உயர்த்தி பேசணுன்றதுக்காக கிடையாது. நான் பார்த்த மனம் வந்து நான் என்ன பார்த்த மாதிரி இருக்கு. நான் ரொம்ப சின்ன வயசுல எல்லாம் நான் அந்த மாதிரி தான் கடுமையா உழைச்சிட்டு இருப்பேன். ஆனா இப்ப அந்த அளவுக்கு உழைக்கிறது இல்ல, அதுக்கு வந்து வேற பல காரணங்கள்லாம் இருக்கு. ஆனா அவர் வந்து எல்லாத்துலயுமே முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, உழைச்சு உழைச்சிட்டு இருக்காரு. அவர் கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல வருவார் மேடம். ஏன்னா நான் அவரை ஒரு விஷயம் ட்ரை பண்ணலாம், ரெண்டு விஷயம் ட்ரை பண்ணலாம். புத்தகம் வாசிக்கிறாரு, புக் ரிவ்யூ பண்றாரு, புக்கு எழுதுறாரு, கவிதை புக் எழுதுறாரு, ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறாரு, அதுக்கு ஸ்கிரிப்ட் அவரே பண்றாரு, அதுக்கு அவர் டைரக்ஷன் பண்றாரு, எடிட்டிங் பண்றாரு, எல்லா ஒர்க்கும் பண்றாரு. கூடவே சேர்ந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் எல்லாருக்குமே கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நான் நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன். நிறைய டைம் நாமளே சார் என்னடா இந்த மனுஷன் எப்படி இருக்கானே, எவன்லாம் எப்பறம் இந்த மாதிரிலாம் உழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறாமையும் பட்டிருக்கோம். ஸோ நல்லா வளரணும், வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மனோ. எது மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிற எல்லா விஷயமுமே நல்லா சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அடையணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். அண்ட் எல்லாரோட விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், என்னோட விஷயம் இருக்கும். நல்லா இருங்க. Thank you, thank you so much.